Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஒன்னுல முதல் கொஸ்டின் பார்க்கலாம். அட்டவணையை நிரப்புக. அதாவது இந்த அட்டவணையை நிரப்பணும், சரிங்களா? இங்க பெருக்கல் கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம பெருக்கி எழுதணும். அதாவது இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும், இதையும் இதையும் பெருக்கி இங்க, இதையும் இதையும் பெருக்கி இங்க, இந்த மாதிரி நீங்க எழுதிக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் பெருக்கலாம். முதல் நம்பரை பெருக்கணும். இங்க நம்பர் இருக்கு, ஆனா இங்க இல்ல. அப்போ இங்க இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஏன்னா இங்க இல்லாததுனால இதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இனி இங்கே எக்ஸ், இங்கே எக்ஸ், எக்ஸை ஒரு வாட்டி எழுதிக்கணும். சேமா இருந்துன்னா அதை ஒரு வாட்டி எழுதிக்கிட்டு நம்ம இங்க பெருக்கிறோம். பெருக்கிறதுனால இதோட அடுக்க கூட்டணும். இதை இது வகுத்தா அடுக்க கழிக்கணும். இங்க நம்ம பெருக்கிறோம், அப்ப கூட்டுங்க. நாலே ரெண்டையும் கூட்டினா ஆறு. இனி இதை ரெண்டையும் பெருக்கி இங்க எழுதலாமா? பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். இனி இங்க மட்டும் தான் நம்பர் இருக்கு, எடுத்து எழுதிருங்க. இங்கே எக்ஸ், இங்கே எக்ஸ் ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி அடுக்க கூட்டுங்க. நாலு, இங்க எதுவும் இல்லாட்டா ஒன்னு, நாலையும் ஒன்னையும் கூட்டினா ஐந்து. இங்க மட்டும் ஒய் இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதிடலாம். ரெண்டுலயும் எக்ஸ் இருக்கு. அடுத்து நாலையும் நாலையும் கூட்டுனா எட்டு. இங்க மட்டும் தான் ஒய் கியூப் இருக்கு. அடுத்து இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதிடலாம். இங்க மட்டும் தான் நம்பர் இருக்கு. இங்கே எக்ஸ், இங்கே எக்ஸ். அடுத்து நாலு, இங்க எதுவும் இல்லாட்டா ஒன்னு, நாலையும் ஒன்னையும் கூட்டினா ஐந்து. இனி ஒய் இசட் இங்க மட்டும் இருக்கு, அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். அதுக்கு இந்த விடுபட்ட இடம் எனக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்மளுக்கு இதுதானே கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த வரிசையில இருக்கக்கூடியதுல இங்க ஒரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, இதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க போறோம். இதுக்கு நேரா இது இருக்கு, அடுத்து இதோட சைட்ல இது இருக்கு. அப்ப இதையும் இதையும் பெருக்குனா இது கிடைக்கும், சரிங்களா? இப்ப இதுல ஒரு மைனஸ், அப்போ இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு மைனஸ் இருக்கணும். இங்க பிளஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துலதான் மைனஸ் வரும். அடுத்து இங்க நம்மளுக்கு ரெண்டு இருக்கு, இங்க பத்து இருக்கு. அப்ப ரெண்டுக்கு கூட எதை பெருக்குனா பத்து கிடைக்கும்? ஐந்தை பெருக்குனா ஒரு மைனஸ் அப்படியே வந்துரும். ரெண்டே ஐந்தையும் பெருக்குனா பத்து. இதை மட்டும் தான் இங்க கேட்டிருக்காங்க. இனி பெருக்கலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துரும். இனி இங்க மட்டும் தான் நம்பர் இருக்கு. அடுத்து இங்கே எக்ஸ், இங்கே எக்ஸ், இங்க நாலு இருக்கு, இங்க எதுவும் இல்லாட்டா ஒன்னு, நாலே ஒன்னையும் கூட்டினா ஐந்து. இனி இசட் ஸ்கொயர் அங்க மட்டும் தான் இருக்கு. இதுக்கு பிறகு இந்த விடுபட்ட இடத்தை கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? இப்ப பாருங்க, இதுக்கு நேரா இங்க ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கு மேல இது இருக்கு. இதையும் இதையும் பெருக்குனா எனக்கு இது கிடைக்கும். அப்போ அந்த விடுபட்ட இடம் பெருக்கல் இது எக்ஸின் அடுக்கு நான்கு ஒய் கியூப், இதை பெருக்குனா நம்மளுக்கு இது கிடைக்கும். அப்போ நான்கு எக்ஸின் அடுக்கு ஐந்து ஒய்யின் அடுக்கு நான்கு. இப்போ விடுபட்ட இடத்த நான் ஏ அப்படின்னு வச்சுக்கலாம். ஏயை மட்டும் இங்க வச்சுக்கோங்க, ஏன்னா அதை தான் கண்டுபிடிக்கணும். இந்த சைடு நான்கு எக்ஸின் அடுக்கு ஐந்து ஒய்யின் அடுக்கு நான்கு. அடுத்து இங்க பெருக்கல் இருக்கக்கூடிய இது சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்போ கீழே எழுதிருங்க, எக்ஸின் அடுக்கு நான்கு ஒய்யின் அடுக்கு மூணு. இப்போ இங்க ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு, நாலு. அதை எடுத்து எழுதிருங்க. இனி இங்கே எக்ஸ் இங்கே எக்ஸ் எழுதிக்கலாம். இப்ப இது வகுத்தல்ல இருக்கு. அப்ப அடுக்குகளை கழிக்கலாமா? ஐந்துல இருந்து நாலு கழிச்சா ஒன்னு, ஒண்ணுன்னு அடுக்குல எழுதாண்டாம். இனி இங்கேயும் ஒய் இங்கேயும் ஒய். நாலுல இருந்து மூணு கழிச்சா ஒன்னு, ஒண்ணுன்னு எழுதிக்காண்டாம். அப்ப ஏ தான் விடுபட்ட இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அதனால விடுபட்ட இடத்துல என்ன வரும்? நான்கு எக்ஸ் ஒய் எழுதிருங்க, நான்கு எக்ஸ் ஒய். இதே மாதிரி இதையும் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ இது இதுக்கு நேரம் என்னது இருக்கு? இங்க இருக்கு. அப்போ இதுக்கு மேல இது இருக்கு. இதையும் இதையும் பெருக்குனா இது கிடைக்கும். அப்ப எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் விடுபட்ட இடம். சரிங்களா? அதுக்கு பிறகு பெருக்கல் இது ரெண்டு எக்ஸ் ஒய் இசட். அதுக்கு பிறகு நம்மளுக்கு ஆன்சர் இது கிடைக்கும். எழுதிருங்க, மைனஸ் பதினான்கு X Y Z square. Okay, இப்போ இதை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏயை மட்டும் வச்சுக்கோங்க. இனி சமத்துக்கு அந்த பக்கம் என்னது இருக்கு? மைனஸ் பதினான்கு எக்ஸ் ஒய் இசட் ஸ்கொயர். பெருக்கல் இருக்கக்கூடிய இது இங்கே வந்து வகுத்தலா மாறும். அப்போ ரெண்டு எக்ஸ் ஒய் இசட். இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு. ரெண்டாவது வாய்ப்பாடு கேன்சல் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கேயும் எக்ஸு இங்கேயும் எக்ஸு, இங்கேயும் ஒய் இங்கேயும் ஒய் சேமாக இருக்கிறத கேன்சல் பண்ணிருங்க. இப்போ பாக்கி ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துடும். மேலே ஏழு இருக்கு. இப்போ பாருங்க, இங்கேயும் இசட் இங்கேயும் இசட் சேமா இருக்கிறதுனால ஒரு வாட்டி எழுதிருங்க. இங்கே அடுக்கில் எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ கழிக்கலாமா? ஏன்னா இது வகுத்தல்ல இருக்கு. ரெண்டுல இருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று தான். அப்போ அடுக்குல ஒன்றுன்னா எழுதிக்காண்டாம். ஏஏ தான் விடுபட்ட இடம்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ விடுபட்ட இடத்துல என்ன எழுதணும்? மைனஸ் ஏழு இசட் எழுதிக்கலாம். மைனஸ் ஏழு இசட். ஓகே, இப்போ பெருக்கலாமா? நாலையும் ரெண்டையும் பெருக்குனா எட்டு. ரெண்டுலையும் எக்ஸ் இருக்கு எழுதிருங்க. இதோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்னையும் ரெண்டையும் கூட்டுனா மூணு. அடுத்து இங்கே மட்டும் தான் ஒய் இருக்கு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். நாலு ரெண்டு எட்டு. அடுத்து ரெண்டுலையும் எக்ஸ் இருக்கு. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. ரெண்டுலேயும் ஒய் இருக்கு. இங்கேயும் எதுவும் இல்லை, அப்போ ஒன்று, இங்கேயும் ஒன்று. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. அடுத்த ஆன்சர் கொடுத்துட்டாங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். நாலு ரெண்டு எட்டு. ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கு. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. ரெண்டுலேயும் ஒய் இருக்கு. இங்கே ஒன்று, இதில் எதுவும் இல்லை, அப்போ ஒன்று. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. இங்கே மட்டும் தான் இசட் இருக்கு, அப்படியே வந்துடும். இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். இங்கே ஒரு மைனஸ். இனி நாலு ஐந்து இருபது. ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கு. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. அடுத்து இங்கே மட்டும் தான் ஒய் இருக்கு. அடுக்குல ஒன்றுன்னா அதை எழுதிக்காண்டாம். இனி இங்கே மட்டும் தான் இசட் ஸ்கொயரும் இருக்கு, எழுதிருங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். இங்கே மட்டும் தான் நம்பர் இருக்கு. ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கு. ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நான்கு. இங்கே மட்டும் தான் ஒய் இருக்கு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். இங்கே ரெண்டுமே மைனஸ். ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆயிடும். ப்ளஸ்னா குறியீடு போடாண்டா. இங்கே மட்டும் தான் நம்பர். அடுத்த ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கு. இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, கூட்டினா மூணு. இனி ரெண்டுலேயும் ஒய் இருக்கு. இங்கே எதுவும் இல்லாட்டா ஒன்று. அப்போ ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கு. கூட்டுங்க. ரெண்டையும் நாலையும் கூட்டினா ஆறு. அடுத்து ரெண்டுலேயும் ஒய் இருக்கு.
ஒன்னையும் மூணையும் கூட்டினா நான்கு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். அடுத்த ரெண்டு இங்கே மட்டும் தான் இருக்குது. ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்குது. ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. அடுத்து ரெண்டுலேயும் ஒய் இருக்குது. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. அடுத்த இசட் இங்கே மட்டும் இருக்குது. அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ரெண்டுமே மைனஸ், அப்போ ப்ளஸ் ஆகிடும். ஐந்து அங்கே மட்டும் தான் இருக்குது. ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்குது, எழுதிருங்க. ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. அடுத்து ஒய் இங்கே மட்டும் தான் இருக்குது. அடுக்கில் ஒன்றுன்னா அதை எழுதிக்காண்டாம். இசட் ஸ்கொயரும் அங்கே மட்டும் தான் இருக்குது, எழுதிருங்க. இனி இதுவும் இதுவும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ரெண்டே ரெண்டே பெருக்குனா நான்கு. எக்ஸ் ஸ்கொயர் அங்கே மட்டும் இருக்குது. அதே மாதிரி ஒய் ஸ்கொயரும் இசட்டும் இங்கே மட்டும் தான் இருக்குது, எழுதிருங்க. ஒய் ஸ்கொயர் இன்டூ இசட். இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நான்கு. அடுத்து இங்கே மட்டும் தான் எக்ஸ் இருக்குது. அடுக்கில் ஒன்றுன்னா அதை எழுதிக்காண்டா. இனி ஒய் ரெண்டுலேயும் இருக்குது. ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு. இசட் இங்கே மட்டும் தான் இருக்குது. அடுத்து இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். நம்பர் இங்கே மட்டும் தான் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இனி எக்ஸ் இங்கே மட்டும் தான் இருக்குது. எக்ஸின் அடுக்கு நான்கு. அடுத்து ஒய் ரெண்டுலேயும் இருக்குது. கூட்டுங்க ரெண்டு மூணு, கூட்டினா ஐந்து. இனி இசட் இங்கே மட்டும் தான் இருக்குது. அடுத்து இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நான்கு. அடுத்த எக்ஸ் இங்கே மட்டும் தான் இருக்குது. அடுக்கில் ஒன்றுனா எழுதிக்காண்டாம். ஒய் ரெண்டுலேயும் இருக்குது. கூட்டுங்க ரெண்டு ஒன்று, கூட்டினா மூணு. இசட் ரெண்டுலேயும் இருக்குது. அப்போ இங்கே எதுவும் இல்லாட்டா ஒன்று, இங்கேயும் ஒன்று, ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். மூ ரெண்டு ஆறு, ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்குது. இங்கே எதுவும் இல்லை, அப்போ ஒன்று, ஒன்றே ரெண்டையும் கூட்டினா மூணு. அடுத்து ஒய் இசட் இங்கே மட்டும் இருக்குது. ஓகே, இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாமா? ரெண்டுமே மைனஸ், அப்போ ப்ளஸ் ஆகிடும். மூ ரெண்டு ஆறு. இனி எக்ஸு எக்ஸு ஒரு வாட்டி எழுதிருங்க. கூட்டுங்க ஒன்றே ஒன்றையும் கூட்டினா ரெண்டு. ரெண்டுலேயும் ஒய் இருக்குது. இங்கேயும் கூட்டலாம். இங்கே எதுவும் இல்லை ஒன்று, அப்போ இங்கேயும் ஒன்று, கூட்டினா ரெண்டு. இனி இசட் இங்கே மட்டும் இருக்குது. இனி இதையும் இதையும் பெருக்குனா இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். இங்கே மட்டும் தான் நம்பர் இருக்குது. ரெண்டுலேயுமே எக்ஸ் இருக்குது. ஒன்னையும் நாலையும் கூட்டினா ஐந்து. இனி ரெண்டுலேயும் ஒய் இருக்குது. ஒன்னையும் மூணையும் கூட்டினா நான்கு. இசட் இங்கே மட்டும் இருக்குது. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். மூ ரெண்டு ஆறு. அடுத்து இங்கேயும் எக்ஸு இங்கேயும் எக்ஸு எழுதிருங்க. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. அடுத்து இங்கேயும் ஒய் இங்கேயும் ஒய். இனி ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. இங்கேயும் இசட் இங்கேயும் இசட் எழுதிருங்க. எதுவும் இல்லை, அப்போ ஒன்று, ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ரெண்டுமே மைனஸ், அப்போ ப்ளஸ் ஆகிடும். மூ ஐந்து பதினைந்து. ஓகே, அடுத்து ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்குது. கூட்டுங்க. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு. இனி இங்கே மட்டும் தான் ஒய் இருக்குது. அடுக்கில் ஒன்றுனா எழுதிக்காண்டா. இசட் ரெண்டுலேயும் இருக்குது. கூட்டுங்க. ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா மூணு.
இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். ஏழு ரெண்டு பதினான்கு. அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் இங்கே மட்டும் தான் இருக்குது. அதே மாதிரி இசட்டும் இங்கே மட்டும் தான் இருக்குது. இதையும் இதையும் பெருக்கி எழுதிடலாம். ரெண்டுமே மைனஸ், அப்போ ப்ளஸ் ஆகிடும். ஏழு ரெண்டு பதினான்கு. எக்ஸ் இங்கே மட்டும் தான் இருக்குது, அடுக்கில் ஒன்றுன்னு எழுதிக்காண்டாம். அதே மாதிரி ஒய்யும் அங்கே மட்டும் தான் இருக்குது, அடுக்கில் ஒன்றுன்னு எழுதிக்காண்டாம். இசட்டும் இங்கே மட்டும் தான் இருக்குது, எழுதிருங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். இங்கே மட்டும் தான் நம்பர் இருக்குது. எக்ஸின் அடுக்கு நான்கு இங்கே மட்டும் தான் இருக்குது. அதே மாதிரி ஒய்யும் இங்கே மட்டும் தான் இருக்குது, ஒய்யின் அடுக்கு மூணு. இனி இசட்டும் இங்கே மட்டும் தான் இருக்குது. அடுத்தது கொடுத்துட்டாங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதிடலாம். ரெண்டுமே மைனஸ், அப்போ ப்ளஸ் ஆகிடும். ஏழு ஐந்து முப்பத்தி ஐந்து. அடுத்து இங்கே மட்டும் தான் எக்ஸ் இருக்குது, அடுக்கில் ஒன்றுன்னு எழுதிக்காண்டாம். இனி ரெண்டுலேயுமே இசட் இருக்குது, எழுதிருங்க. கூட்டுங்க. இங்கே எதுவும் இல்லை, அப்போ ஒன்று ஒன்றே ரெண்டையும் கூட்டினா மூணு. இவ்வளோ தான் இந்த சம்.